ஹலோ, ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்னேன், வைங்க சேர கீழே வைங்க. முதல்ல சேர முதல்ல கீழே வைங்க.
First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்றதுக்கு லீடு பார்த்துருப்பீங்க, அந்த விஷுவலை, இவர்களுடைய லட்சணம் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். இப்போ பொதுவாக நீங்கள் கேட்கலாம், என்னடா விஜய்னாலே இப்போ யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதா? திமுக அதிமுக இந்த மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் தான் இருக்கணுமா? புதிதாக யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதா? புதிய பார்வைகளோடும் புதிய கொள்கைகளோடும் புதிய லட்சியங்களோடும் புதிய மாற்றங்களை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக புதிய ஆட்கள் வரக்கூடாதா? புதிய நபர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதான்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் எப்போவுமே விஜய் வந்து ஒரு காமெடியன், அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்த மாதிரி, ஏதோ வடிவேல் கட்சி ஆரம்பித்த மாதிரி படத்தில் அப்படின்ற மாதிரியே பார்க்குறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். விவரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், அரசியல் தெரிந்தவர்களுக்கும் தெரியும், விஜய்க்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றது. ரெண்டாவது வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ இந்த முதல்ல வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் அதை போட்டேன். அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி. இப்படி ஒரு காமெடியன் வந்து கட்சியோட செயலாளர், இன்னொரு காமெடியன் வந்து அதாவது சின்ன குழந்தைங்கள்ட்ட கேட்டீங்க, சாப்பிட்டியாப்பா அப்படின்னா, நான் நாளைக்கே சாப்பிட்டேனே. சரி, உங்கள் அப்பா வந்துட்டாரா? எங்கள் அப்பா முந்தா நாளே நாளை கழித்து வந்துட்டாரே அப்படின்னு பேசுங்கள்ல. அந்த மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸ் பாஸ்ட் டென்ஸ் தெரியாத ஒரு லூஸு. அவர் வந்து யூக வகுப்பாளர், இதில் தேர்தலில் யூக வகுப்பாளர். இப்படி ஒரு லூஸை வந்து ஒரு பதவியை போட்டு வச்சுக்கிட்டு இவர்கள்லாம் கட்சி நடத்தி கொள்கை தலைவர்னு யாரோ ஒரு பழைய ஆட்களோட ஃபோட்டோவை போட்டு, அது எல்லாரும் எல்லா கட்சியிலையும் இருக்கிறதா, எல்லா ஜாதி சங்கங்கள்லாம் வச்சுருப்பாங்க, எல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வந்து கொள்கை தலைவர்கள்னு சொல்லி அவர்களை பற்றி ஒன்றுமே தெரியாமல், அவர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு சாதனையாளர்கள், அவர்களை பற்றிலாம் தெரியாமல் சும்மா அவரோட ஃபோட்டோவை மட்டும் மாட்டி வச்சுக்கிட்டு அவரோட வாரிசு மாதிரி பீடா பில்டப் போடுறது. வேறு என்ன கொள்கை லட்சியம்? இப்போ இது ஒன்று இருக்கா? ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. சரி, அது அரலூசு ஏதோ கட்சி ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்க. இப்போ ஒரு விஷயம் பாருங்கள், பூத் கமிட்டி மீட்டிங் இப்போ இன்றைக்கி நடந்தது வந்து என்னென்னா, பொதுக்கூட்டமோ விஜய் வந்து தொண்டர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பூத் கமிட்டி அமைத்திருக்கிறார்கள். அந்த பூத் கமிட்டி வந்து எப்படின்னா, கொங்கு பெல்ட் ஃபுல்லாகவே கோவை, நாமக்கல், ஈரோடு, சேலம் அப்படின்னு ஒரு சில மாவட்டங்கள்லேருந்து ஆட்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதெல்லாம் ஒரு கூட்டமே கிடையாது. என்னென்னா ஒரு 5000 பேர், 6000 பேர், 10,000 பேர் வரைக்கும் கூடியிருக்கலாம். நீங்கள் வந்து டாப் ஆங்கிளில் சில டிவிலெல்லாம் போட்டாங்க, அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், சும்மா கத்திக்கிட்டே ஓடி வராங்க.
சரியா? கூட ஒரு 500 பேர் ஓடி வராங்க. இவ்வளோ தான் அந்த கூட்டம். ஸோ அது கூட்டத்தை விடுங்க, கட்சியை விடுங்க, அதெல்லாம் விடுங்க. பூத் கமிட்டினா என்னன்னே தெரியாது, விஜய்க்கும் தெரியாது, கூட இருக்கவங்களுக்கும் தெரியாது. இந்த பூத் கமிட்டி பயிற்சி பட்டறையாம். பயிற்சி பட்டறைனா இப்படி ஓப்பன்லலாம் எவனும் வைக்க மாட்டான். பயிற்சி பட்டறை இப்படி மொத்தமாக, அதாவது கும்பாபிஷேகத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க விஐபி இருக்காங்கல்ல, விஐபிகளுக்கு கும்பத்தில் வந்து இது ஊற்றுனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நீரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அவங்க குடிச்சிட்டு தலையில் தெளிச்சுக்குவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த கூட்டம் ஒரு 1000 2000 பேர் நிற்பான் சின்ன சின்ன கோயிலில் கூட. அவர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மேலேருந்து ஒரு இதில் அள்ளி அள்ளி அப்படி தெளிச்சு விடுவாங்க. அவன் கொண்டு போய் மண்டையை காட்டி லைட்டாக விழுந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்களா, அந்த மாதிரி இருக்குது. அதாவது பயிற்சி பட்டறைன்றது அவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டம் கிடையாது, ஒவ்வொரு வட்டம். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட அளவில் கூட வைக்கலாம். மாவட்ட அளவில் உள்ள அந்தந்த பூத்து எத்தனை பூத்து இருக்கோ அந்த பூத்தில் யார் யார் உட்கார போகிறாங்களோ அதில் ஒரு 2 பேரும் 3 பேரும் ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து பயிற்சி கொடுத்து என்னென்னப்பா செய்யணும்னு சொல்லி ரகசியமாக சில விஷயங்களை சொல்லி எந்த மாதிரியான அப்ரோச்லாம் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான தில்லாலங்கடி வேலையெல்லாம் நடக்கும், அதை எப்படி தடுக்கணும், நம்ம எப்படி வாக்காளர்களை கரெக்டான வாக்காளர்கள் தான் வாக்களிக்கிறாங்களான்றதை பார்க்கணும், இப்படின்ற பல விஷயங்களை இதை பற்றி விஜய்க்கே தெரியாது போல் 5 நிமிஷத்தில் பயிற்சி கொடுத்து முடிச்சிட்டார்.
இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறை பேர் தான் பயிற்சி பட்டறை. ஆனா இங்க ஏதோ வேற ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மீட் அப்படின்னாலே இது ஓட்டு சம்பந்தப்பட்டதா தானே இருக்கும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கிற ஒரு மீட் கிடையாது. என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நம்ம தேர்தல் அரசியல்ல தானே இருக்கும், இவர் ஏன் இப்படி சொன்னாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதுல தப்பு இல்லை. ஏன்னா ஆட்சி அதிகாரம்னாலே அது ஓட்டு சம்பந்தப்பட்டது தானே, இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம், இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறதில்லை. ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான். இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறையில மக்கள் கிட்ட இருந்து எப்படி நாம ஓட்டு வாங்க போறோம் அப்படிங்கிறத பத்தி மட்டுமே பேச போற ஒரு பயிற்சி பட்டறை கிடையாது. அப்கோர்ஸ் அது முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதையும் தாண்டி மக்களோட நாம் எப்படி கனெக்டடா இருக்க போறோம், மக்களோட மக்களா எப்படி ஒன்றிணைய போறோம் அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக தான், மெயினா அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் இந்த பயிற்சி பட்டறை.
ஏன்னா எங்கிட்ட நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குது, இது எல்லாம் மண்ணாங்கட்டி எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. எத்தனை தடவை பேசுவீங்க? பூத் கமிட்டிக்கு பயிற்சி என்ன கொடுக்க போகிறீங்க? பூத் கமிட்டினா என்ன? பூத் கமிட்டிக்கு இல்லை பூத்தில் போய் உட்கார்றவனுக்கு என்ன பயிற்சி கொடுக்க போகிறீங்க? உங்கள் கட்சிக்காரனுக்கு தான் தெரியாது, சின்ன பையங்க. ஏன்னா உங்களுக்குமே தெரியலையே. நீங்கள் இப்போ பயிற்சி பட்டறை எப்படியா நடத்துவாங்க? ஓப்பன் ஸ்பேஸில் 10,000 பேரை வச்சுக்கிட்டு பயிற்சி பட்டறை நடத்துவாங்களா? 4-5 மாவட்டம் 10 மாவட்டத்தை சேர்ந்தவனை மொத்தமாக கூப்பிட்டு தண்ணி தெளிக்கிற மாதிரி இந்தா போ போ அப்படின்ற மாதிரி என்ன பயிற்சி? சரி, என்ன பயிற்சி கொடுத்தீங்க? அதை பார்த்தீங்கனாலே பயங்கரமான காமெடி. ஸோ இப்போ இந்த மாதிரி விவரம் தெரியாத, அரசியலும் தெரியாத, ஏன்னா தேசிய அரசியல் சர்வதேச அரசியல் விடுங்க, லோக்கல் அரசியலே தெரியாதவங்களாம் கட்சியை ஆரம்பித்து மக்களை காப்பாற்ற போகிறோன்னா முதல்ல உங்களை காப்பாற்றுற யார் இருக்கா, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றதுனால தான் நம்ம எதுக்கு 2 காமெடியனை கூட வச்சுக்கிட்டு, ஏன்னா 2-3 காமெடியன்களை கூட வைத்துக்கொண்டு பின்னாடி இருக்கிறவங்க கட்சி தொண்டர்கள், ஃபாலோவர்ஸு, ரசிகர்கள், தீவிர ரசிகர்கள்லாம் அதை விட்டுருங்க, அழுக்கிறது போல். ஆனால் அவர்கள்லாம் காலங்காலமாக விஜய் படத்தை டிக்கெட் எடுத்தனாலும் பார்த்துட்டு பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் பண்ணி ஏதோ கட் அவுட்னாலும் வச்சுருக்கேன். அவர்களுக்கு கூட பலன் இருக்காமல் திடீர்னு ஊடால வந்து பூந்த ஒரு 3 பேர் கட்சியை டாமினேட் பண்ணி வச்சுக்கிட்டு, சரியா, இந்த இவர்களையும் இது பண்ண விடாமல் பயிற்சி பட்டறைன்ற பேரில் 10,000 பேர் 5,000 8,000 பேரை கூப்பிட்டுக்கிட்டு அதில் வந்து மொத்தமாக என் நெஞ்சில் குடியிருக்கும்னா இதுதான் பயிற்சியா? என் நெஞ்சில் குடியிருக்கிறவன் தான் பயிற்சியா? அது பூத்தில் போய் அவன் அதே பேசினான்னா 2 சாப்பா கொடுத்து வெளியே துரத்தி விட்ருவாங்க. இங்கே வந்து என்னத்தடா பேசிகிட்டு இருக்கேன். ஸோ புரியாதவர்களுக்கு பயிற்சி அளிப்பது என்பது அது இப்போ வந்து பெரிய பெரிய கட்சிகளில் வந்து இந்த மாதிரி பயிற்சி பட்டறையெல்லாம் நடத்த மாட்டாங்க. ஏன்னா அது வாழையடி வாழையாக அவர்களுக்கு தெரியும். புதிதாக வருபவர்களுக்கு அன்னைக்கு பூத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ 2 நாளைக்கு முன்னாடியோ, அப்பா இங்கே வாங்க, புதுசாக வந்திருக்கோம்னு தெரிஞ்சுங்க, இந்த மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் இப்படிலாம் வருவாங்க. எதிர்கட்சிக்காரன் இப்படி வருவான், ஆளுங்கட்சிக்காரன் இப்படி வருவான், பிற கட்சிக்காரங்க இப்படி வருவான், கள்ள ஓட்டு போடுறவன் இப்படி வருவான், பூத்தை மாற்றி போடுறவன் இப்படி வருவான், இவனெல்லாம் இப்படிலாம் சமாளிக்கணும், இப்படி செய்யணும். அதுவும் இப்போ வந்து இந்த கார்டு வந்ததுக்கப்புறம், ஆதார் கார்டு வந்ததுக்கப்புறம் அதுலேயும் தில்லாலங்கடி அந்த வகையில் பண்ணவே முடியாது. ஓட்டு போடுறவன் பாவம், அவன் வந்து தில்லாலங்கடி பண்ண முடியாது. இவங்க மொத்தமாக பெட்டியவே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு காலம் போயிட்டுருக்கு. பெட்டியை தூக்கிடுவாங்க, இல்லை போட்ட ஓட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு விழுகிற மாதிரி பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இதில் பூத் ஏஜென்ட்டுக்கு நீங்கள் என்ன பயிற்சி கொடுக்க போகிறீங்க அப்படின்றது தெரியல. அது யாருக்கு தெரியல? நமக்கு தெரியலன்னா பரவாயில்ல, விஜய்க்கே தெரியல, கூட இருக்கிற ஆட்களுக்கும் தெரியல. என்னமோ ஒரு கூட்டத்தை போட்டு மாசை காட்டுறேன்னு சொல்லி இந்த டிவிக்காரன்லாம் காசை கொடுத்து லைவ் பண்ண வச்சுட்டு அதில் ஒரு பேட்டியாக வைக்கிறதான் ஆதவர்ஜுனா. அப்படி காருக்குள்ளேருந்தே இவர் பெரிய இந்த தலைவர், புடுங்கின தலைவர், ஒரு காருக்குள்ளேருந்தே பேட்டி கொடுப்பாராம். அதையும் மானம் கெட்டவர்கள் எடுத்து போட்டுட்ருக்காங்க காசுக்காக அப்படின்னு. சரியா? இப்போ நாங்கள் இருக்கும்போதெல்லாம் ஒரு கொடுத்துட்டு தான் கொண்டு வரோம். எந்த தலைவராக இருந்தாலும் காருக்குள்ளே வைத்து அவர் இறங்கி பேட்டி கொடுக்கணும், இல்லைன்னா அவர்கிட்ட பேட்டி எக்ஸ்க்ளூசிவாக இருந்த இது பண்ணுமே தவிர காருக்குள்ளே மைக்கு நீட்டி பேட்டி எடுக்கக்கூடாது. அப்படி அவர் அப்பா டக்கர் யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு இது பண்ணோம். முதலமைச்சர் போன்றவர்களை தவிர. ஏன்னா ஒரு முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்காங்க அப்படின்னா மைக்கை போடுறீங்க, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்குன்னா மைக்கை போடுறதுன்றது வேறு. இந்த சிறு சிறு தலைவர்களுக்கு அட்ரஸ் இல்லாதவன், ஆள் இல்லாதவன்லாம் மைக்கை போட்டு எடுக்கிறத காருக்குள்ளேயே அவன் உட்காந்துக்குவான். நம்ம கொண்டு மைக்கை திணிக்கிறதுன்றது டிவி சேனலுக்கே அவமானம் அப்படின்றதுனால அதை நிறுத்தி வைத்திருந்தோம். அப்படிலாம் எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் தலைமை பொறுப்பில் இருந்த காலத்தில் உத்தரவிட்டிருந்தோம். ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காசை கொடுத்துட்டு கண்டவன்லாம் மைக்கை நீட்டுறாங்க.
கண்ணாடிக்குள்ளே நீட்டி அவன் என்னத்தையும் உளறிட்டு போகிறான். அதை லைவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஹெலிகாம் வச்சு லைவ் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை என்ன நடந்துருச்சுன்னு இதை பண்ணுறாங்கன்னு தெரில. விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதா, வரலாமா அப்படின்னா வரலாம். ஆனால் அரசியல் தெரியாத விஜய் வருவதனால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. அது விஜய்க்கு வேணா பஞ்சாயத்துக்கும் பில்டப் கொடுக்கறதுக்கும் நாலு அரசியல்வாதிகள் கூப்பிட்டு பேசுகிறதுக்கும் ஆளுங்கட்சி கூப்பிட்டு பேசுகிறதுக்கும் உதவுமே தவிர அது இந்த மக்களுக்கு ஒருபோதும் எந்த வகையிலும் பயனுள்ளதாக இருக்க போகிறதில்லைன்றதை முதல்ல தெரிஞ்சுங்க. அதே மாதிரி அந்த தொண்டர்கள் வந்து இருக்கிறதை இழந்துட்டு போயிடுவான் அப்படின்ற நிலமை தான் வருது. ஏனென்றால் இவர்களுக்கு விழுக போகிற ஓட்டு 4%லேருந்து அதிகபட்சம் உச்சபட்சம் இன்னும் தீவிரமாக இறங்கி அடித்தா ஒரு 6லேருந்து 7% ஓட்டு வரும். அதுக்கு மேலே விஜய்க்கு வாக்குகள் விழுவதற்கு சான்ஸே கிடையாது. எதுக்காக நான் முத முதல்ல அந்த வீடியோ போட்டேன், சேரை தூக்காத சேரை வைனா, அந்த அளவுக்கு அறிவிலிகளும் அறியாமையில் இருக்கக்கூடிய சிறுவர்களும் தான் அந்த கட்சியில் இருக்காங்க. இல்லைன்னா இப்போ எந்தவித நாலேஜும் இல்லாமல் சினிமா பார்க்குறதை மட்டுமே பொழுதுபோக்காக வைத்துக்கொண்டு அதையே வாழ்க்கையாக வைத்துக்கொண்டு அதே ஒரு நடிகரை ரசித்துக்கொண்டு அதே தான் தன்னுடைய வாழ்க்கை, தன்னோட குடும்பம் பிள்ளை குட்டியை பற்றியோ இல்லை அவன்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் நல்ல இடத்துல இருக்க யாருமே இருக்க மாட்டான். வேலையை வெட்டி இல்லாதவன், ஒரு சிறு வேலை பார்த்துக்கிட்டு ஏதோ சினிமா பார்த்துக்கிட்டு பொழுதுபோக்காக இருக்கிறவர்கள் தான் வந்து அந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்றது தான் பெரும்பான்மையாக இருக்குது. எல்லாரையும் நம்ம சொல்லலை, பெரும்பான்மையாக இருக்குது. இவர்களை வைத்து என்ன மாற்றத்தை தமிழ்நாட்டில் நீங்கள் கொண்டு வர போகிறீங்கன்னு தெரில. அவன் வந்து டெல்லியில் உட்காந்துட்டு ஏறி அடிச்சிட்டு இருக்கான். நம்ம கலாச்சாரத்தை அழிப்பதற்கும் தமிழ் மொழியை அழிப்பதற்கும் தமிழர்களுடைய வரலாற்றுகளை அழிப்பதற்கும் மிகப்பெரிய வேலைகள், மிகப்பெரிய அறிவிச்சிகள் சர்வதேச அளவில் திட்டமிடக்கூடியவர்கள்லாம் டெல்லியில் உட்காந்துக்கிட்டும் இதில் உட்காந்துட்டு மகாராஷ்டிராவில் உட்காந்துட்டும் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, நாக்பூரில் உட்காந்துட்டு. இவங்க என்னென்னா விசில் அடிச்சாங்க குஞ்சுகளை வச்சுக்கிட்டு என் நெஞ்சில் குடியிருக்கும், இதில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லி என்னத்தையோ ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு பயிற்சி பற்ற வைக்கிறேன் அதை வைக்கிறேன்னு தமிழக மக்களை இன்னும் நாசப்படுத்திட்டு விவரம் தெரியாதன்னு மேலும் கேவலப்படுத்திக்கிட்டு ஒரு கட்சின்ற பேரில் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய விஜய் நிச்சயமாக இது விவரம் தெரிஞ்சவன், படித்தவன், படித்த அறிவுள்ளவன் யாருமே இவர்கள் பக்கமே திரும்ப மாட்டார்கள் அப்படின்றது தான் இது. விசிலடிச்சாங்குஞ்சுகளும் இந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்க மண்டையில் நாலேஜ் இல்லாதவர்கள் மட்டும்தான், எல்லாரையும் நம்ம சொல்லலை. இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கட்சியை ஆரம்பித்து இவர்களெல்லாம் முதல்ல அவன் வீட்டை திருத்துறதுக்கு அவனுக்கு வழி தெரியுமான்றது தெரியாதவனை கூப்பிட்டு நீங்கள் நாட்டுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம், அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோன்னா உங்களை யாரும் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஏன்னா நீங்களும் சவுண்டு கொடுக்கலாம், இது பண்ணலாம், எதை வேணாலும் பேசலாம். ஆனால் 2026ஓட உங்கள் கடை மூடப்படும். நீங்கள் கடையை மூடிட்டு நீங்களே போயிடுவீங்க, வேறு யாரும் உங்கள் கடையை மூட மாட்டாங்க, நீங்களே அந்த கடையை மூடிட்டு போயிடுவீங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.